இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை, அதாவது முக்கியமான அமாவாசையில் இது ஒன்று. காலையிலே எழுந்து விடிகாத்தாலே எழுந்து எல்லாம் குளிச்சுட்டு அமாவாசைக்கு வேண்டியதெல்லாம் ஏற்பாடு பண்ணோம். அம்மா படத்துக்கு, எங்கள் அம்மா இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. போன வைகாசி மாதம் அமாவாசையில் தான் இறந்தாங்க. அதுவும் போன மாதம் கும்பிட்டோம். பிண்டத்துக்கு பச்சரிசி சாதம் வடித்து எள்ளு கலந்து அதை உருண்டை பண்ணி காக்காய்க்கு வச்சுட்டு கும்பிட்டோம். முதல் நாளே வீட்டெல்லாம் வந்து க சுத்தமாக கழுவி தள்ளியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் ஏற்பாடும் பண்ணிட்டோம். அப்புறம் வீட்டிலே தர்ப்பணம் பண்ணோம். இறந்தவங்க பேர் எல்லாத்தையும் எழுதி வச்சு அவங்க பேரை சொல்லி கையில் வந்து எள் வச்சுக்கிட்டு அது மேலே ஒரு ரூபா நாணயம் வச்சுக்கணும்.
முத்துலட்சுமி மற்றும் தாய் வழி ஆறு தலைமுறை முன்னோர்கள் முன்னோர்களுக்கும் தந்தை வழி ஆறு தலை முன்னோர்களுக்கும் உள்ளன்போடு நான் எல்லோருக்கும் நான் கொடுக்கும் இந்த தர்ப்பணத்தை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளுங்கள்.
தர்பப்புல்லை வந்து மோதிர விரல்ல சு சுற்றிக்கிட்டு
திருப்தி அடையுங்கள். பசி தாகத்தை போக்கிக் கொள்ளுங்கள்.
யார் யார் இறந்தாங்க, நம்ம முன்னோர்கள் இறந்தவங்க அவங்க பேர், நம்ம குடும்பத்தில் அப்பா குடும்பத்தில் இருப்பாங்க, அம்மா குடும்பத்தில் இருப்பாங்க, கூட பிறந்தவங்க யாராவது இருப்பாங்க, தாத்தா பாட்டி எல்லாருடைய பேரையும் சொல்லி இந்த எள்ளு தர்ப்பணம் பண்ணோம்.
எங்களின் வாரிசுகளான எங்களுக்கு அருளாசி வழங்குங்கள். முன்னோர் உலகில் ஒளி பெற நீங்களும் ஒளிருங்கள். அம்மா முத்துலட்சுமி, பார்வதி அம்மாள், பழனியம்மாள், துரைசாமி முதலியார், முத்துசாமி முதலியார், பிரம்மானந்த முதலியார், ராஜேஸ்வரி அம்மாள், கதிர்வேலு முதலியார், தங்கவேலு முதலியார், அப்பு பெரியப்பா, குட்டி சித்தி, வேதாச்சலம் வம்சநாதர், அமர்வேலு, பெங்களூர் பாபு, முத்துசாமி முதலியார், துரை வெள்ளகோவில் மாமா, மல்லிகா மாமி.
சிலர் வந்து கோயில் இருக்கிற குளக்கரையில் கூட பண்ணுவாங்க, ஆத்தங்கரையில், பீச் ஓரத்தில் கூட பண்ணுவாங்க. எங்கே தண்ணி ஓடுதோ அந்த இடத்துல இந்த தர்ப்பணத்தில் பண்ணுவாங்க. எள்ளு தான் முக்க ரொம்ப ரொம்ப முக்கியம்.
தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி.
எள்ளும் தண்ணியும் தெளிப்பாங்க தான் நாங்கள் வீட்டில் செய்வோம்.
அது அது கொஞ்சம் வலு வலு வேணும்.
எங்கள் அம்மா இருந்தப்போ வீட்டுக்கு வந்து ஐயர் அவரை வச்சு வந்து நாங்கள் தர்ப்பணம் கொடுத்தோம். அப்புறம் மா மாதம் மாதம் இந்த அமாவாசைக்கு வீட்டில் பண்ணுவோம். என் சகோதரர் தான் பண்ணுவார். இந்த கையில் வந்து எள்ளு சுத்தமாக ஒட்டிக்கக்கூடாது. மூணு முறை இந்த தர்ப்பணம் பண்ணோம்.
சுண்ணாம்பாள் ராமச்சந்திர சுண்ணாம்பல் கணவர் சாந்தி மாமி, லட்சுமி மாமி, சரஸ்வதி பே தொத்தம்மா, அங்காத்தம்மாள், ரத்தின சபாபதி, அங்குலட்சுமி, எஸ்என்பி பழனியப்பன், வள்ளியம்மாள் அனைவருக்கும் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி.
இறந்தவங்க பேரை எழுதி வச்சுட்டு ஒருத்தர் கூட மறக்காமல் அவங்க பேரெல்லாம் அழகாக எழுதி வச்சுட்டு படிக்கணும். எவ்வளோ எள்ளு எடுத்தோமோ அந்த எள்ளை வந்து க ஃபுல்லாக வந்து போட்டு கையில் ஒரு எள்ளு கூட ஒட்டாமல் தண்ணி ஊற்றி அப்படியே இந்த த இந்த தாம்பாளத்தில் எடுத்துருவோம். ஏன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறது தான் இந்த அமாவாசை. ஆடி அமாவாசை ரொம்ப முக்கியமான நாள். இது வந்து மூணாவது கடைசி மூணு முறை பண்ணுவோம். மூணாவது இது
எல்லாம் முடிஞ்சது. எஸ்என்பி விஸ்வநாதன், சோமசுந்தரம், கௌரி சங்கர், சரசு தத்தம்மா மகன்கள் விஜயன் சிவா, பேபி தொத்தம்மா, ரமணி, ராதாக்கா, சேலம் முருகாத்தா, திருப்பூர் குகன் அண்ணன் அனைவருக்கும் தர்ப்ப
இறந்தவங்க பேரெல்லாம் சொல்லி அம்மா கூட பிறந்து இறந்து போனவங்க, அப்பா கூட பிறந்தவங்க, அவங்க எத்தனை பேர் இறந்தாங்களோ அவங்க எல்லா பேரையும் மறக்காமல் எழுதி வச்சு
அடையார் பெரியப்பா சார்.
அடையார் பெரியப்பா அனைவருக்கும் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி.
அத்தனை பேருக்கும் எள்ளு தர்ப்பணம் பண்ணுறது.
நான் கொடுக்கும் இந்த தர்ப்பணத்தை ஏதேனும் தவறு இருந்தால் அனுசரித்து தர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு உங்களின் வாசிகளால் எங்களின் வாழ்க்கை சிறப்போடு விளங்க ஆசி வழங்குங்கள்.
கடைசியில் அவங்கள நினச்சி கும்பிட்டு என் குடும்பத்தை நல்லபடியாக வாழ வைங்க, நாங்கள் ஏதாவது தப்பாக தவறாக எதாவது பண்ணிட்டாலும் எங்களை மன்னிச்சிடுங்கன்னு நம்ம மன்னிப்பு கேட்டு இந்த தர்ப்பணத்தை முடிப்போம்.
தொட்டுட்டு க விரல தொட்டு தொட்டு கண்ணு கண்ணு கண்ணுக்குள்ள வைக்கணும். இந்த மாதிரி தொட்டு தொட்டு அந்த கண்ணில் வச்சுக்கணும்.
அப்புறம் அந்த தண்ணியை கட்டை விரல் ரெண்டு கட்டை விரல் எடுத்து கண்ணில் அப்படி ஒத்திக்கணும். மூணு முறை செய்வோம். அந்த கீழே ஜமக்காலம் போட்டு உட்காந்து அதில் பண்ணுவாங்க.
பண்ணக்கூடாது.
மூணு முறை அந்த க கண்ணில் வந்து அந்த தர்ப்பண தண்ணி எடுத்து ஊற்றிக்கிறது. எங்கள் வீட்டில் கிணறு இருக்கிறதுனால கிணத்துலேயே நாங்கள் வந்து இதை ஊற்றிடுவோம்.
மூஞ்சி வச்சிட்டியா?
அப்புறம் கையில் இருக்க தர்பையை எடுத்துடணும்.
எல்லாமே தட்டு
கிணறு இருக்கிறதுனால கிணத்துல வந்து போட்டுறோம் அந்த தர்ப்பணம் பண்ணதை.
நான் இதை தள்ளி விட்டா சரி சரி, நீ பிடிச்சிக்கோ, முந்திரி தட்டு விடு, பிடிச்சிக்கோ. நீ பிடிச்சிக்கோ, இரு.
அப்ப தண்ணி பிடிச்சி ஊற்றிக்கலாம்.
ஊற்றிக்கலாம். இரு, அது ஆ சாரி.
அது ஒரு எள்ளு கூட ஊற்றிடக்கூடாது. சுத்தமாக அந்த காசோடு சேர்ந்து நம்ம உள்ளே கொட்டிடணும்.
கூட.
அடுத்து பிண்டம் பிடிச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். பச்சரிசி பச்சை பருப்பு போட்டு வேக வச்சது, அந்த சாதத்தில் எள்ளை கலந்தது, எள்ளை கலந்து வச்சுருவோம். ஆறு உருண்டை வைக்கணும். இறந்த எங்கள் அம்மா ஃபோட்டோ மட்டும் வச்சுருக்கோம். எல்லா தீபாராதனை காட்டணும். பிண்டம் பிடிக்கிறது ரொம்ப முக்கியம். பிண்டம் வச்சு கும்பிட்டுட்டு காக்காய்க்கு வைத்தாச்சு. காக்கா சாப்பிட்ட பிறகு தான் அடுத்தது தான் படையல் போடணும். முதல்ல தண்ணி தான் வைக்கணும். அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு முதல்ல தண்ணீர் வச்சுட்டு அப்புறம் அந்த வாழை இலையில அந்த பிண்டம், அந்த பிண்டம் எல்லாத்தையும் முட்டை முட்டையாக இருக்கும்.
இந்த பிண்டத்தில் உடச்சி வைக்கணுமா? செப்பல்.
அது உருண்டையாக இருக்கிறதா அதை நல்லா உடச்சி வைக்கணும். ஏன்னா அது காக்கா சாப்பிட்றதுக்கு அதுதான் வசதியாக இருக்கும்.
படிக்கிட்ட இருந்து படிக்கிட்ட போய் நல்லா தெரியும்.
காக்கா வந்தாச்சு. இப்போ அடுத்தது
இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை. நாங்கள் ஒவ்வொரு அமாவாசைக்கும் படையல் போட்டு கும்பிடுவோம். எங்கள் அம்மாவும் போன வருஷம் தான் இருந்தாங்க. அதாவது அமாவாசை அன்னைக்கு தான் இருந்தாங்க எங்கள் அம்மா. வைகாசி மாதம் அமாவாசை அன்னைக்கு இறந்தாங்க.
அதாவது இந்த அமாவாசை இந்த வருஷம் எங்கள் அம்மாவுக்கு இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஆடி அமாவாசை படையல் வந்து போட்டிருக்கோம். முதல்ல காலையில் வந்து பிண்டம் பிடிச்சோம், அது பார்த்துருப்பீங்க. முதல்ல பிண்டம் பிடிச்சி அது எள்ளும் தண்ணியும் கலந்து கொடுக்குறது கிணத்துல ஊற்றிட்டோம், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பச்சரிசி சாதம் வச்சுருக்கோம். ஏன்னா இறந்தவங்களுக்கு பச்சரிசி சாதம் தான் வடிக்கணும். இது பச்சரிசி பச்சை பருப்பு போட்டு வேக வச்ச சாதம், அது வந்து படையல் போடுறது. முதல்ல பிண்டம் வச்சு கும்பிட்டோம், அது காக்காய்க்கு வச்சாச்சு. அடுத்தது பச்சரிசி சாதம். அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் காஃபி, ரொம்ப குடிப்பாங்க எங்கள் அம்மா. அதனால் காஃபி வந்து முதல்ல வச்சுட்டோம். அப்புறம் பச்சை பருப்பு பாயாசம் அதுவும் பண்ணியிருக்கோம். வந்து அவரைக்காய் சாம்பார், அவரைக்காய் சாம்பார். இன்னைக்கு வந்து வாழைக்காய், வாழைத்தண்டு அந்த மாதிரி தான் நிறைய செய்வாங்க. முன்னோர்களுக்கு படையல் போடும்போது அதெல்லாம் முக்கியமாக செய்வாங்க. வந்து பொரியல், வாழைத்தண்டு பொரியல், வாழைத்தண்டு பொரியல். அப்புறம் இது வந்து பாயசம், பாயசம் வச்சாச்சு. அதில் முந்திரி திராட்சைலாம் வறுத்து போட்டிருக்கோம். அப்புறம் காஃபி. இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை, முக்கிய அமாவாசை, எல்லோரும் நீங்களும் கும்பிடுவீங்க. இன்றைக்கி நாங்கள் இந்த படையல் போட்டு இப்போ கும்பிட்டுருக்கோம். இப்போ விளக்கேற்ற போகிறோம்.
இது தேங்காவை வந்து விளக்கில் காட்டிட்டு தேங்காய் உடைக்கிறது. படையல் போட்டாச்சு. கற்பூரம் ஏற்றி தீபாராதனை காட்டணும். எல்லோரும் ஆடி அமாவாசைக்கு காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாம வெறும் வயிற்றுல சேர்ப்பாங்க. அந்த மாதிரி தான் இருந்து செஞ்சோம். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு காக்காய்க்கு படைச்சிட்டு அப்புறம்தான் சாப்பிட்றது. அடுத்து காக்காவுக்கு இந்த படையல் இந்த சாதத்தில் கொஞ்சம் எடுத்து பாயாசம் அது மறுபடியும் காக்காவுக்கு வச்சாச்சு. காக்கா சாப்பிட்டாச்சு. இனிமே தான் விரதம் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்ணும்.